பங்குசந்தை முறைகேடு தொடர்பாக விளக்கமளிக்க முன்னிலையாகுமாறு செபி தலைவர் மாதவிக்கு நாடாளுமன்ற பொது கணக்கு குழு அறிவிக்கை. ஜம்மு-காஷ்மீரின் குப்வாரா பகுதியில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை. வானூர்தி சாகச நிகழ்ச்சியை காண வரும் மக்களுக்காக அண்ணா சதுக்கத்துக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் தகவல். போதைப் பொருட்கள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதில் நடுவண் அரசு உறுதியாக உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம். குடியாத்தத்தில் பதினைந்து அடி ஆழ கழிவுநீர் தொட்டியில் விழுந்த மாடு ஒரு மணி நேர போராட்டத்துக்கு பின் தீயணைப்பு துறையினரால் மீட்பு. விருதாசலம் பகுதியில் பெய்த மழை காரணமாக முன்னூறு ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை. கர்நாடக மாநிலம் மைசூருக்கு தசரா விழாவுக்காக அழைத்து வரப்பட்ட யானை திடீரென சாலையில் சினங்கொண்டு ஓடியதால் பரபரப்பு. ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை பகுதியில் பணிபுரியும் வடமாநில தொழிலாளிகள் இருவர் எலிக்காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதி. ஆயுத பூசை விடுமுறையையொட்டி சென்னையிலிருந்து தூத்துக்குடி, நாகர்கோவிலுக்கு சிறப்பு தொடர்வண்டிகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த மழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு கன அடியாக அதிகரிப்பு.